பயங்கரமான மழை. நள்ளிரவு ஒன்றரை மணிக்கு தான் மழை நிற்குது. அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் உங்கள் Singampatti Madasamy. Singampatti Madasamy T P S என்ற இந்த சேனலின் வாயிலாக anmega arisuvadi என்கிற தலைப்பில் இன்றைய தினம் மகா பெரியவரும் மழையும் அப்படிங்கிற ஒரு இறை பதிவை நான் உங்களிடையே தியானிக்க, சிந்திக்க, எடுத்துரைக்க, கோடிட்டு காட்ட வந்திருக்கிறேன். காஞ்சி மகான் மகா பெரியவர் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் எங்க யாத்திரை போனாலும் அங்கங்க இருக்கிற சிறு கிராமங்கள்ல அவர் தங்குறது அவருடைய வழக்கம். அப்படி ஒரு முறை ஆந்திர பிரதேசத்திற்கு போறார். அனந்தப்பூர் மாவட்டத்தில் குண்டக்கல் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு பக்கத்தில் ஹக்ரி அப்படின்னு ஒரு சின்ன கிராமம். அந்த வழியா போகும்போது அந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு சிவன் கோவில், அந்த கோவில் பக்கத்தில் ஒரு பெரிய அரச மரம், அரச மரத்தை அடுத்து ஒரு ஆத்தங்கரை. அந்த சூழ்நிலை பூஜை பண்ணுவதற்கு, தியானிப்பதற்கு ஏற்ற இடமாக அவருக்கு தெரியவே அந்த இடத்துல தங்கலாம் அப்படின்னு அவர் தீர்மானிக்கிறார். அவர் அவரோட வந்தவங்கெல்லாம் அங்கே தங்கிறதுக்கான முயற்சி நடக்குது. அந்த ஹெக்ரி கிராமம் வந்து ஒரு விவசாய கிராமம். பல வருடமாக அங்கே தண்ணி பிரச்சனை, மழையே இல்லை, அந்த ஆற்றுல தண்ணி போகலை. கரும்பு மட்டும் ஏதோ கொஞ்சம் விளையுது. பக்கத்தில் ஒரு கரும்பு ஆலை ஆலை இருக்கிறது. அந்த கரும்பு ஆலையினுடைய ஜிஎம் பொது மேலாளர் தமிழகத்தை சார்ந்தவர், தஞ்சாவூருக்காரர். மாதிரி காஞ்சி பெரிய சுவாமிகள் வந்திருக்காருன்னு தெரிஞ்ச உடனே தன்னுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு ஓடி வரார். வந்து அவரை நெஞ்சு கையெடுத்து கும்பிட்டு அவருடைய தரிசனத்துக்காக காத்து நிற்கிறார். அவர்கிட்ட சுவாமிகள் சொல்றாங்க, நான் இந்த இடத்துல வியாச பூஜை நடத்த திட்டமிட்டிருக்கேன், நினைக்கிறேன், செய்யலாம்னு எனக்கு ஒரு அபிப்பிராயம். அதனால இந்த கிராமத்தில் நான் கொஞ்ச நாள் தங்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. அதை கேட்ட உடனே அவர் ஆடி போயிட்டாரு. மகா பெரியவர் நம்மகிட்ட வந்து ஒரு பெர்மிஷன் கேட்கதா, ஒரு அனுமதியா? நீங்க இந்த கிராமத்துக்கு வந்ததே நாங்க செஞ்ச புண்ணியம், நீங்க எவ்வளவு நாள் வேண்டுமானாலும் தங்குங்க. அது மட்டுமல்ல, இப்போ உங்களை பூஜைக்கான ஏற்பாடு என்னென்ன செய்யணும்னு சொல்லுங்க, உடனே செய்கிறோம் அப்படின்னு பணியோடு சொல்றாரு. அவர் ஒரு பக்தர், இறை நாட்டம் கொண்டவர்.
அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் நாலு லாரி வந்து நிற்கிது. மூங்கில்கள் இறங்குது, ஓலைகள் கீற்றுகள்லாம் இறங்குது. பெரிய பந்தல், ஒரு ஆயிரம் பேர் அமர்ற மாதிரி ஒரு பந்தல் அமைச்சாச்சு. மகா பெரியவருக்கான இருக்கிற அதுக்கு தகுந்த அமைப்பெல்லாம் பண்ணியாச்சு. இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ரொம்ப ரம்மியமான ஒரு இடம். இருந்தாலும் மகா பெரியவர் அன்று இரவு அவருக்கு தூக்கம் வரல. அவருடைய சிந்தனையெல்லாம் இந்த கிராமத்தில் பஞ்சம், பல வருடங்களால் தண்ணி பிரச்சனை, இந்த மக்கள்லாம் அவதிப்படுறாங்களேன்னு அவங்களுக்கு எதையாவது செய்யணும் அப்படின்னு அந்த யோசனையில் அவருக்கு தூக்கம் இல்லை. மறுநாள் மாலை நாலு மணிக்கு அந்த தண்ணி இல்லாத அந்த ஆற்றுல இறங்கி ஒரு ஐந்து நிமிஷம் நிற்கிறார். அப்புறமா அந்த ஆற்றுக்குள்ளேயே மணல்ல ஒரு கிலோமீட்டர் நடந்து திரும்பி வரார். தன்னோட இருப்பவங்களை அழைச்சி, நான் ஒரு பூஜையில் இருக்க போறேன், யாராவது வந்தா காலையில வாங்கன்னு சொல்லி அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூஜையில உட்காந்துட்டார். அந்த நேரத்தில் மின்சாரம்லாம் அந்த கிராமத்தில் கிடையாது. ஹரிக்கேன் விளக்கு, பெட்ரோமாக்ஸ் ஒன்று ரெண்டு எல்லாத்தையும் ஏற்றி வச்சுட்டு அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க. மகா பெரியவர் தியானத்தில் இருக்கிறார். இரவு ஒரு பத்து மணி சுமாருக்கு ஒரு குளிர்ந்த காற்று அப்படி ஜில்லுன்னு அடிக்குது. எல்லாரும் அதை புல்லரிப்போட பார்க்குறாங்க. உடம்பெல்லாம் அவங்களுக்கு புல்லரிக்குது. அடுத்து பொட்டு பொட்டு பொட்டுன்னு அந்த பந்தல் மேலே மழை துளி விழுது. அதனை அடுத்து ஒரு சாரல் அப்படியே அடிக்குது. சாரலை அடுத்து நிதானமாக மழை பெய்யுது. நிதானமாக மழை அதை தாண்டி சும்மா மழை பிச்சு உதறுது. பயங்கரமான மழை. நள்ளிரவு ஒன்றரை மணிக்கு தான் மழை நிற்குது. வறண்டு கிடந்த அந்த ஆற்றுல தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது. மறுநாள் காலையில் அந்த ஊர் மக்களே திரண்டு பெரியவர்கிட்ட வந்து, சுவாமிகள் மகான் இங்கே இந்த ஊருக்கு வந்ததுனால தான் இந்த ஊரில் மழை வந்தது, மழையே கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி அவர் எல்லாரும் கையெடுத்து கும்பிடுறாங்க. பெரியவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவருடைய நினைத்த அந்த பூஜை, வியாசர் பூஜையை அங்கே நல்லபடியாக செய்து முடிக்கிறாங்க.
பெரியவங்க வந்து பெரிய தபசி, தன்னுடைய தவத்தின் மூலமாக மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர், தவத்தின் மூலமாக இயற்கையை கட்டளையிடக்கூடியவர், தபசின் மூலமாக இறைவனோடு பேசுகிறவர். நம்ம ஒரு இடத்துல இருந்து கடந்து போறோம் அப்படின்னா அந்த மக்களுக்கு ஏதாவது செய்தாதான் அந்த மக்கள் இறை நெறியை நம்புவாங்க. அந்த அளவுக்கு உதவி செய்கிற மனப்பக்குவமும் எண்ணமும் செயலும் கொண்டவர் மகான் காஞ்சி மகா பெரியவர். இதை நான் சொல்றதுல எனக்கு பாக்கியம் கிடைச்சிருக்கா நான் நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்து ஒரு இறை பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் singampatti madasamy.